மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மற்றும் முருகப்பெருமானின் திருவுருவ புகைப்படம் பதித்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான நாட்காட்டி வெளியிடப்பட்டது. பாரத் இந்து முன்னணி தலைவர் ஆர் டி பிரபுஜி அவர்கள் தலைமையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மற்றும் முருகப்பெருமானின் திருவுருவ புகைப்படம் பதித்த நாட்காட்டி இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான காலண்டர் ஆதிசிவ சோழர் புலிப்படையின் நிறுவன தலைவர் மு சிவபாலன் அவர்கள் சார்பாக இலவசமாக வழங்கப்பட்டது. ஆதி சிவசக்தியின் மைந்தன் அவர்கள் ஸ்ரீ சுடலைமாடசாமி, ஸ்ரீ கருப்பணசாமி ஆகியோர்கள் காலங்காலமாக எங்கள் முன்னோர்கள் வழிபட்ட தெய்வங்கள். அருளால் இன்று இந்துக்களுக்காக கலியுகத்தில் இருக்கும் குலசாமி மதுரை உயர்நீதிமன்றம் கிளை நீதிபதி நீதியின் வடிவமாக திருநீற்றின் அடையாளமாக விளங்கும் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் திருப்பரங்குன்றம் மலையில் தீப ஒளியை ஏற்றுவதை பல ஆண்டுகளாக மதவாதிகளால் முடக்கப்பட்ட சூழ்ச்சியை வேல் ராம ரவிக்குமார் அவர்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவின் சாராம்சத்தை அறிந்து நீதிபதி ஐயா தீர்ப்பின் மூலம் திருப்பரங்குன்றத்தில் மலையில் உள்ள பெருமானுக்கு தீபம் ஏற்றலாம் என்று ஆணை பிறப்பித்தது. உலகெங்கும் வாழும் சைவ சித்தாந்தத்தின் மாபெரும் தமிழால் போற்றப்படும் முருகப்பெருமானை வணங்கும் உலக தமிழர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றும் அந்த மகிழ்ச்சியை எப்படி வெளிப்படுத்துவது என்று சிந்தனை எடுத்தார். அன்புக்குரிய நண்பர் முதல் சைவ தமிழ் செங்கோல் இந்திய பாராளுமன்றத்தில் நிறுவுவதற்கு எம்மோடு தோளோடு தோளாக இருந்து செயல்பட்டு வந்தவர் பாரத் இந்து முன்னணி நிறுவன தலைவர் ஆர் டி பிரபு அவர்களின் அலுவலகத்தில் நீதிபதி அவர்களின் நீதியின் தீர்ப்பு எப்படி வழங்கப்பட்டது என்ற சூழலை தட்டாங்குளத்தில் வசிக்கும் மக்கள் மத்தியில் தன் கருத்தை பேசி நீதிபதி அவர்களின் திருவுருவ புகைப்படம் அனைத்து இந்துக்கள் வீட்டில் இருக்க வேண்டும் என தெரிவித்தார். ஓம் ஸ்ரீலா சிவபாலன் தென்னூரான் பேசும்போது, நம் ஆன்மீகத்தை பல இன்னல்களுக்கு மத்தியிலும் காத்துவரும் நம் இந்துக்களின் குலசாமி மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் என கூறினார். மேலும் மே இருபத்தொன்று தமிழர் பாதுகாப்பு இயக்கம் நிறுவன தலைவர் ஓம் ஸ்ரீலா சிவபாலன் மு தென்னூரான் ஆதிசிவ சோழர் புலிப்படை தலைவர் புதிய பாராளுமன்றத்தில் சைவ தமிழ் செங்கோல் நிறுவ மூல காரணமாக இருந்தவர் என தெரிவித்தார். பாரத் இந்து முன்னணி நிறுவன தலைவர் சிவாஜி, பாரத் இந்து முன்னணி மாநில பொறுப்பாளர் டில்லிபாபு ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.